வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்றைக்கு தவெக சார்பில் இருந்து விஜய் அவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் மூலமாக அனைத்து கட்சிகளுக்கும் வந்து மீட்டிங் ஆர்கனைஸ் பண்றப்போ ஏன் தவெகவை வந்து கூப்பிடாம பண்றீங்க, தாவேக்காவையும் வந்து கூப்பிடணும், அதுவும் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட பார்ட்டி அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஒரு கோரிக்கை மாதிரி ஒரு லெட்டரை வந்து கொடுத்திருக்கிறாரு எலெக்ஷன் கமிஷனுக்கு. ஸோ தவெக வந்து தொடர்ந்து நிராகரிக்கப்படுதா, எதனால் நிராகரிக்கப்படுறாங்க, இல்ல இந்த ஒரு மீட்டிங்க்கு நீங்க போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த காரணம் என்ன?
என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் கமிஷனில் வந்து இவங்க முறையாக tamilaga vetri kazhagam registration பண்ணி இவங்க தேர்தல் கமிஷனுக்கு என்னென்ன tamilaga vetri kazhagam நடக்குதோ, செயற்குழு, பொதுக்குழு, அதுக்கான கணக்கு வழக்கு சப்மிட் வந்து தொடர்ச்சியாக 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ தேர்தல் கமிஷன் ஜனநாயக அடிப்படையில் முறையாக அந்தந்த தேர்தலில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ட்டிகளை கூப்பிடுறது தான் ஜனநாயகம். அப்போ ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயகமாக ஒரு அரசியல் கட்சி ஒரு செயற்குழு, பொதுக்குழு, தொண்டர்களை வைத்து நடத்தக்கூடிய ஒரு பார்ட்டியை வந்து நீங்கள் அழைக்கலன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துன்னு தான் பார்க்குறேன். இது நம்ம பார்க்குறோமே, தேர்தல் கமிஷன் என்னதான் வந்து இண்டிபெண்ட்டாக இருந்தாலும், அது நாங்கள் வந்து தனியாக சொன்னாலும் அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரியும், அவங்களுக்கு யாருக்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, தேர்தல் கமிஷனோட நிலைப்பாடு என்ன, தேர்தல் கமிஷன் கடந்த கால வரலாறு வந்து என்னென்னலாம் பண்ணோம், தமிழ்நாட்டிலேயே ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறம் அதிமுக தேர்தல் கமிஷனால எவ்வளோ பெரிய குரல் பொடி நடந்தது, அகிலேஷ் யாதவுக்கு எப்படி வந்து சின்னத்தை கொடுத்தாங்க, ஏன் ரெட்டை இலையை முடக்குனாங்க, ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை இலைக்கு வந்து தினகரன் அவர்கள் என்ன செஞ்சான்னு ஏன் தூக்கி உள்ள தூக்கி வச்சாங்க, ஏன் வந்து கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனில் இருக்கக்கூடிய அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்தை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க வேணான்றதுல குரல்படி பண்ணணும். முழுக்க முழுக்க தேர்தல் கமிஷன் தமிழக வெற்றி கழகத்தை ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி புறந்தள்ளுதோ, இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டில் வந்து பெரிய வளரக்கூடிய ஒரு தலைவராக வந்து tamilaga vetri kazhagam தெரியுது. இந்தியா பூரா வாக்கு வங்கி வச்சிருக்கிறாங்க. கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது. விஜய் அவர்களுக்கு இந்தியா பூரா வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி வந்து இன்னைக்கு கணிசமாக இருக்கின்றது. எல்லாருக்கும் நிராசனமாக உண்மையாக பார்க்கப்படுது. அப்போ புறக்கணிக்கிறது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்து. அப்போ என்ன நினைக்கிறாங்க tamilaga vetri kazhagam, நீங்கள் ஜனநாயக ரீதியாக நாங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், ஜனநாயக ரீதியாக உங்கள்கிட்ட நாங்கள் சின்னத்தை கேட்குறோம். ஏன்னா இப்போ பல இயக்கங்கள் கேட்க தானே செய்யுது. ஏன்னா மாம்பழமாக இருந்தாலும் சரி, இரட்டை இலையாக இருந்தாலும் சரி, உதயசூரியனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு சின்னமாக இருந்தாலும் சரி, தேர்தல் கமிஷனோட சொத்தாக தான் பார்க்கப்படுது. அப்போ வந்து முறையாக அவங்களுக்கு தரலன்னு சொன்னால் அவங்களுக்கான கடிதம், அதுக்கான தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் களத்தில் இறங்கி கேட்குற மாதிரி இன்னைக்கு tamilaga vetri kazhagam அவர்களுக்கான உரிமையை வந்து தேர்தல் கமிஷன்ல கேட்டிருக்கு. ஜனநாயக அடிப்படையில் நீங்க இரட்டை நிலைப்பாடு இல்லாமல் நேர்மையாக தேர்தல் கமிஷன் இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் நீங்க SIR போன்ற நிகழ்வாக இருந்தாலும் சரி, இதை தேர்தல் கமிஷன் நடத்தக்கூடிய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அழைப்பு கொடுக்க வேண்டியது தேர்தல் கமிஷனோட கடமைன்னு நான் சொல்றேன்.
Okay sir. ஆனா இப்போ நீங்க இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க, இப்போ அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கு அப்படின்லாம் இருக்கும்போது தேர்தல் கமிஷனுக்கு வந்து எங்களை மறுக்கிறது சந்தேகத்தை ஏற்படுத்துன்ற பார்வை வைக்கிறீங்க. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்ல பொதுவா அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் ஒத்த கருத்து தானே இருக்கணும், எல்லாருமே ஒரே மாதிரி தானே கருத்துக்களை சொல்லணும். ஆனா இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு கருத்து சொல்றாரு, loyalo mani ஒரு கருத்து சொல்றாரு. இப்போ இதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க முதல்ல அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, என்ன கருத்து சொல்றாங்க? ஆதவ அர்ஜுனா ஒரு கருத்து, loyalo mani என்ன கருத்து?
இப்போ ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு சைக்கிள்ல போயிட்டு திமுக ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்றாரு.
சரி
loyalo mani அதெல்லாம் கிடையாது, அவர் சும்மா சொன்னாருன்றாரு.
சரி.
இப்போ நாங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ ஸ்போக் பர்சன்ஸா அவங்கள நாங்க கன்சிடர் பண்ணுமா வேணாமா?
இல்லை
இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கருத்து தானே இருக்கணும்.
இல்லை இல்லை மேடம், நீங்க சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா திமுகல போய் சைக்கிள்ல போய் திமுகவுக்கு வாக்களித்தார், ஐயா அவர் வந்து நாங்க தான் வாக்களிச்சோன்றாரு, வாக்களிக்கல.
ம்.
நீங்க வந்து மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வாக்களித்தார், அது வந்து மறுக்க முடியாத விஷயம்.
ம்.
விஜய் அவர்கள் ஒரு வீடியோவை போடுறார். என்ன வீடியோ போடுறான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து சிதைக்கிறாங்க, பெண்களை வந்து பாதிப்படைகிறாங்க, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பெண் பாலியல் குற்றம் நடக்குது, தமிழ்நாட்டுல கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து செயலிழந்திருக்கின்றது, உளவுத்துறை செயலிழந்திருக்கின்றது, அரசாங்கம் செயலிழக்குன்னு சொல்லும் போது நாம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆட்சியை திமுகவுக்கு வாக்களித்தோம்ல அப்படின்னு யார் சொல்றா?
ம். ம். ம்.
மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் தன் ஓனாவே வந்து ஒரு வீடியோவை போடுறார். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த திமுகவுக்கு நான் வாக்களித்தேன் என்பதை வந்து ஊர்ஜிதம் செய்கிறார்.
ஆமா.
அப்போ வந்து இந்த ஆட்சியெல்லாம் நம்ம மாற்ற வேணாமா, நம்ம எல்லாம் சேர்ந்து மாற்றணும்ல அப்படின்னு சொல்லும் போது இது இவ்வளோ பெரிய சர்ச்சை ஏற்படுத்த வேணாம். இது முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா,
இல்ல சைக்கிள்ல போய் வாக்கு செலுத்தினாரு, ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்றதெல்லாம் எங்களுக்கு அது இல்ல சார். ஆனா ஏன் வந்து ஒரே கட்சியில இருந்துகிட்டு அவர் சொல்றது சும்மா சொன்னாரு, இல்ல அந்த மாதிரி வெவ்வேறு கருத்துக்களை ஒரே ஆட்கள் சொல்றீங்க இல்லையா, அது ஒரே கட்சியில இருந்து வரக்கூடியவர்கள்.
இல்ல மேடம், நீங்க விஜய் அவர்களின் வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய வாக்காக மாறுதுன்னு பாருங்க. இப்ப திமுக ஜெயிச்சது விஜய்னாலே ஜெயிச்சிருக்கின்றது, இது நம்ம அதான வாக்கா தானே மாறுது.
ஓ.
நீங்க கேளுங்க, இலைக்காக விஜய் அவர்கள் வாக்கு கேட்டார் அப்படின்ற ஒரு வார்த்தையும் போயிட்டு இருக்கு. அப்ப ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சது விஜய் அவர்களுக்கு ஜெயிச்சிருக்கின்றார்கள். இன்னைக்கு விஜய் அவர்கள் ரெண்டு பேருக்கும் நான் வாக்கு கேட்டேன், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டீங்க, நான் சொல்வதை கேட்டு பல கோடி மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அப்போ வந்து பாத்தீங்கன்னா tamilaga vetri kazhagam களத்துல வந்திருக்கு, ரெண்டு பேருமே சரியில்லை, இவங்களும் கரப்ஷன், இவங்களும் கரப்ஷன், இவங்களும் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ 5 வருஷம் ஆட்சி திமுக ஆட்சி நடக்குது. இந்த கடந்த முறை நான் வந்து பாத்தீங்கன்னா திமுகக்காக வாக்கு செலுத்தினேன் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் வந்து பதிவு செய்யறார். அப்ப அந்த அடிப்படையில இந்த திமுக அரசாங்கம் இந்த 5 வருஷ ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியை செஞ்சிருக்கின்றது. நான் புதுசா களத்துல வந்திருக்கிறேன், எனக்கு வாக்களிங்கன்னு அவர் கேட்கிறார். இதுதான் வந்து நம்ம பார்க்கணுமே தவிர அவர் யாருக்கு வாக்களித்தார்? கடந்த முறை வந்து ஆதவ அர்ஜுனா திமுக வாக்களிச்சிருக்கலாம், loyalo mani அண்ணா திமுக வாக்களிச்சிருக்கலாம், அது மேட்டர் இல்லை மேடம். இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டு பேர், இப்ப நான் யாருக்கு வாக்களிச்சிருப்பேன் கடந்த முறை, நீங்க யாருக்கு வாக்களிச்சிருப்பீங்க கடந்த முறை, இந்த மாற்று வேண்டான்ற ஒரு தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் அவர்கள், இவர்கள் ரெண்டு பேருமே சரியில்லை, இவர்களுக்கெல்லாம் நான் கடந்த முறை வாக்களிச்சிருக்கிறேங்க, ஆனா ரெண்டு பேருமே தமிழ்நாட்டு மக்களை பார்க்கல, பெண்களை பார்க்கல, குழந்தைகளை பார்க்கல, விலைவாசியை பார்க்கல, இங்க வந்து சட்ட ஒழுங்கை பார்க்கல, அமைச்சர்கள் சரியா வேலை செய்யல, இங்க வந்து கரப்ஷன் கையாளப்படுது, மத கலவரம் வருது, ஜாதி கலவரம் வருது, இதையெல்லாம் நம்ம கடந்த முறை தவறு செஞ்சிட்டோம், இப்ப இது நல்லது தரணும்னா நான் நிக்கிறேன், எனக்கு வாக்களிங்கன்னு கேட்கிறாரு. அப்போ விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டியதை இந்த நம்ம கால சொல்ல பார்க்க வேண்டிய கடமையா இருக்கின்றது. விஜய் அவர்களும் அதுக்கான வாக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிங்கன்னு தான் மக்கள் சந்திப்பை நடத்திட்டு இருக்காரு.
சரி சார், இப்போ விஜய் அவர்கள் சொன்னா மட்டும்தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணிக்கணுமா? இல்ல ஆதவ் அர்ஜுன் அவர்களா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க இல்லையா? இப்போ அருண்ராஜ் அவர்கள் சொல்றாரு, இப்போ loyalo mani போன்றவர்கள் எல்லாம் கருத்துக்கள் முன் வைக்கிறாங்க. சோ அவர்களுடைய கருத்தை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்களா, இல்ல விஜய் அவர்களுடைய கருத்தை ஃபாலோ பண்றீங்களா அப்படின்னு ஒரு பார்வை வருது.
நான் ஓட்டு போடணும்னு என் கருத்தை தான் ஃபாலோ பண்ண முடியும்.
ம்.
என்னோட மனைவி ஒன்று சொல்லலாம், என்னோட பையன் ஒன்று சொல்லலாம். நான் சொல்றேன்ல, நான் இதுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு.
ம்.
அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்க சைடே விடுறேன்.
ஓகே.
மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இந்த வீடியோவை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காரு, அதான் சொல்றேன். அப்ப இதுதான் தவிர அது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எதை நோக்கி பேசினாங்களோ, அந்த கால சூழல் என்ன இருந்ததோ, அந்த மேடை எந்த மாதிரி அமைக்கப்பட்டதோ, இங்க அவங்க என்ன கேள்வி பதில் கொடுத்தாங்களோ, எந்த மாதிரி மேடைகள் அமைக்கப்பட்டதோ, இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர இன்னும் உள்ள வந்து என்ன வேற விஷயம் கூட இருக்கலாம் மேடம். ஆனா ஓட்டு போட்டது விஜய் அவர்கள். விஜய் அவர்களே சொல்றார், நம்ம எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு வாக்களிச்சோம் அல்லவா அப்படின்ற வார்த்தையை பதிவு சொல்லும் போது, கடந்த முறை வந்து திமுகக்கு அண்ணா திமுக வாக்களிச்சிருக்கலாம், ஆனா இது ரெண்டுமே சரியில்லை.
ம்.
நீங்க களத்துல வந்திருக்கிறாரு, மக்களுக்கு நல்லது செய்யணும் வந்திருக்கிறாரு, மக்கள் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க வேணும் முடிவு பண்ணிட்டாங்க.
ஆனா நீங்க தான் சொல்றீங்க, கலைஞர் ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணா அவர்கள் இருந்த வரைக்கும் தான் திமுக வந்து பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களுடைய கொள்கையும் ஃபாலோ பண்ணி அது ஒரு நல்ல திராவிடத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு கட்சியாக அப்ப வரைக்கும் தான் இருந்தது. எப்போ கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில இருந்தே வந்து ஊழல் தான் பெருகிருச்சு அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, விஜய் அவர்களுமே சொல்றாரு. அப்புறம் எதுக்கு 2021 வாக்களிச்சீங்க?
அதுக்காக ஓட்டு போடாம இருக்க முடியாதுல்ல நீங்க.
அது அப்புறம் ஏன் ஆதரவு கொடுக்குறீங்க இப்போ இவர்களுக்கு? நீங்க ஒரு ஊழல் கட்சின்னு நினைக்கும் போது ஊழல் கட்சிக்கு எதுக்கு வாக்கு அளிக்கிறீங்க?
அதான் சொல்றேன், அதுக்காக நீங்க ஓட்டு போடாம இருக்க முடியாதுல்ல மேடம். களத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில 4 எம்எல்ஏ 4 பேர் வாக்காளரா நிக்கிறாங்க. வாக்காளரா நிற்கும் போது அந்த இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல இருக்கிறவங்க என்ன பார்ப்பாங்க? நீங்க கட்சியை தாண்டி யார் இதுல யார் சிறந்தவர் அதுதான் வாக்களிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இது மனிதர்களால தவறு செய்யறவங்க தானே, யாரும் வந்து தெய்வங்கள் கிடையாது. அந்த இதுல யார் சிறந்த, அப்ப அந்த கால சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத கலவரம் வேணாம், பாஜக ஒரு லாபி பண்ணிட்டு இருந்தது, திமுக அண்ணா திமுக களத்துல இருந்தது. அப்ப அண்ணா திமுக யார் குத்தகைக்கு எடுத்திருந்தா, திமுக எந்த சைட்ல இருந்தது, அந்த கால சூழல்ல வாக்களித்தாங்க. இதை பார்த்து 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 சளைச்சு அவரும் பாத்தீங்கன்னா ஒரு சினிமா துறையில அவர் வந்து செயல்பட்டு இருந்தாரு. இப்போ முழுமையாக இதெல்லாம் வேணாம், நம்மளும் இந்த நாட்டு மக்களுக்கு, நம்மளை நம்பி இருந்த மக்களுக்கு, நம்மளை ஏத்துக்கக்கூடிய மக்களுக்கு, இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்போ முழுமையான திட்டங்களை இங்க இருக்கக்கூடிய சிஸ்டத்தை மாத்தணும்ன்ற களத்துல அவர் வந்திருக்கிறாரு. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்கு செலுத்தவர் இன்னைக்கு எனக்கு வாக்கு தாருங்கள் கேட்கிறாரு. மக்களும் தயாரா இருக்காங்கன்னு பாக்க.
இப்போ சினிமா துறைன்னு சொன்னீங்க இல்லையா சார்? இப்போ சினிமா துறையில இப்போ இறுதியாக அவருடைய திரைப்படம் ஜனநாயகன் வரப்போது, இப்ப ஃபர்ஸ்ட் சிங்கிள் கூட வெளிவந்தது. இதுல கூட வந்து இணையதளங்கள்ல நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோ தூரம் வந்து சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய டிபேட் மாதிரி ரசிகர்கள் மத்தியில போயிட்டு இருக்கு. ரசிகர்கள், தொண்டர்கள், நீங்க என்ன வைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான். ஏன்னா பராசக்தி படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படமும் ஜனவரியில தான் வருது, பொங்கல் ஒட்டி தான் வருது. ரெண்டு படத்தினுடைய வியூஸ் யாரோட அப்டேட்டுக்கு அதிக வியூஸ் வருது, இது 13 மில்லியன், இது 15 மில்லியன், இல்ல இது ஆர்கானிக் வியூஸ், இது இன்ஆர்கானிக் வியூஸ்ன்னு அதுல போய் தங்களுடைய இதை வந்து செலுத்திட்டு இருக்கிறாங்க. அரசியல் எப்ப அரசியல் படுத்தப்படுவார்கள்? இல்ல இப்படிதான் வந்து இப்படி எப்பவுமே ஒரு படத்தை நோக்கியே வந்து ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு அதுலோட சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, தொண்டர்களை அரசியல் படுத்துவதற்கு தவெக என்ன செய்றீங்க?
இல்லை, கண்டிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா மேடம், நான் கடந்த ஒரு 2006 இருந்தே இந்த சினிமா பார்க்கக்கூடிய ஆர்வத்திலும் இல்லை, பார்க்குறதும் கிடையாது வச்சுக்கோங்களேன். சரி, நீங்கள் கேட்குறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜனநாயக படம் வருது, பராசக்தி படம் வருது. இந்த ரெண்டு படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சண்டையிட்டு கொள்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் படம் பார்க்கக்கூடிய விஜய் அவர்கள் படம் பார்க்கக்கூடியவர், சிவகார்த்திகேயன் படம் பார்க்கக்கூடிய இவர் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, அவர் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. ஆனால் இது இது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நான் தொடர்ச்சியாக பார்க்கும்போது எம்ஜிஆருக்கு ரசிகர் இருக்கிறாங்க, சிவாஜிக்கு ரசிகர் இருக்கிறாங்க, கமலுக்கு ரசிகர் இருக்கிறாங்க, ரஜினிக்கு ரசிகர் இருக்கிறாங்க. இந்த ரசிகருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். இவர்கள் நான் பேனர் வைப்பேன்னுவாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல்னு வரும்போது நம்ம யாரை ஆள வேண்டும் வரும்போது வாக்கு செலுத்தினாங்க. நீங்க எம்ஜிஆர் ரசிகரும் வாக்கு செலுத்தினாங்க, சிவாஜி ரசிகரும் வாக்கு செலுத்தினாங்க, கலைஞரும் திரைத்துறையை சார்ந்தவர் அவர்.
வாக்கு செலுத்துறது மட்டும்தான் அரசியலுக்கான புரிதல்னு சொல்ல வரீங்களா?
இல்ல மேடம், நீங்க வாக்கு செலுத்துறது மட்டும் அரசியல் கிடையாது. நீங்க வாக்கை வந்து ஒரு நல்லாட்சி தர வேண்டும், நம்ம நல்ல மக்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்ல முதலமைச்சர் வேணும், நல்ல எம்எல்ஏ வேணும், நல்ல எம்பி வேணும், நல்ல மாநகராட்சி உறுப்பினர் வேண்டும். இதை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அவங்க படத்தை தாண்டி வந்து தன் புரிதலை வைத்து அந்த இடத்துல வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப பார்க்கும்போது இது எல்லா சூழல்லையும் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் ஜனநாயகத்துக்கு மட்டும் உதயநிதிக்கும் சிவகார்த்திகேயன் ஏற்கனவே இருந்திருக்கலாம். நீங்க ஸ்டாலினுக்கும் அந்த கால சூழல்ல இருக்கக்கூடிய பாக்கியராஜுக்கும் இருந்திருக்கலாம், எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இருந்திருக்கலாம். இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரசிகருக்குள்ள இருக்கக்கூடியது. நான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கமலை பிடிக்கும், இவரை வந்து ரஜினியை பிடிக்கும். இதை தாண்டி நீங்க சொல்லக்கூடிய ஒரு இதுல
ஆனா இப்போ நீங்க எம்ஜிஆர் சிவாஜி அவர்கள் எல்லாம் சொல்றீங்க. இப்ப எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினாரு, இல்ல அவருடைய படம் வருது அப்படின்னா படத்துக்கான சண்டைகள் இருந்தது. ஆனா அவர் ஏன் கட்சி தொடங்குறாரு, அவர் யாருடைய கீழே ஒர்க் பண்ணாரு, எப்போ திமுகல இருந்து அதிமுக எதுக்கு ஆரம்பிச்சாரு, என்ன நடந்தது அப்படின்றது அதிமுகவோட தொண்டர்களுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரியும், அது தவெகவோட தொண்டர்களுக்கு வந்து இப்போ 5 கொள்கை தலைவர்கள் இருக்கிறாங்கன்னா இவங்க யாரு, அஞ்சலை அம்மாள்னா யாரு, பெரியார்னா யாரு, இதை வந்து இப்போ இதை வந்து நீங்க கட்சி மேடைகள்ல கூட சொன்னது இல்லையே.
யார் தெரியலன்னு சொல்றா? யார் தெரியலன்னு சொல்றா?
இப்போ பெரியார் அவருடைய கொள்கை இது, இத வந்து நாங்க ஃபாலோ பண்றோம்.
இல்ல, இது இது அதை மாதிரி இது அதை மாதிரி திரிக்கப்படுது மேடம். நான் கேட்கிற திமுக இருக்கிறாங்களே, திமுகவோட தந்த கொள்கை உள்ள பெரியாரா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், திமுக கிரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்க எதை வச்சு சொல்றீங்க? நீங்க இது தாவேக்கால இது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யான செய்தியே பறக்கப்படுது. நான் திமுக இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஹராயின் வைக்கிறாங்க. நம்ம பாக்குற அது வந்து பாத்தீங்கன்னா பெரியார் கொள்கையை புரிஞ்சுதான் வைக்கிறாரா?
புரியுதா உங்களுக்கு?
இப்போ நாங்க ஒரு பப்ளிக் பைட் பண்ணோம் சார். அதுல நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்கும்போது அந்த பையன் விஜய்க்கு தான் ஓட்டு போட போறேன்னு சொல்றான்.
சரி,
விஜய் கட்சி என்ன பேருனா தாவேக்கான்றான். தாவேக்காக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டா அவனுக்கு தெரியல.
இல்ல நீங்க ஒரு நபரை வைத்து நீங்க அதுதான் நீங்க இப்ப ஒரு நபரை வைத்து திமுக நீங்க சொல்லிட முடியுமா?
சோ இப்போ ஒரு நபர்னு இப்போ நீங்க ஒரு ஓகே ஓகே
ஹெராயின் விற்கிறாங்கன்னு சொல்ல முடியும். இப்ப திமுக கூட்டத்துல போலீஸுக்கு
இல்ல அந்த மாதிரியான புரிதலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க கட்சி ரீதியாக என்ன போய் சேர்க்கறீங்க? ஒரு நபர்னாலும் உங்களுடைய தொண்டர் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன
இல்ல அதுக்கான அரசியல் பக்குவப்படுத்துறதுக்கு மேடைகள் தோறும் பேச்சாளர் எல்லாம் வந்து அவங்க வந்து tamilaga vetri kazhagam சார்ந்து பல நிகழ்ச்சி பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. நீங்க ஒரு நபரை ரெண்டு நபரை வைத்து இவங்க வந்து காமராஜர் பத்தி தெரியாது, அஞ்சலாமாலை பத்தி தெரியாது, நீங்க வேலு நாச்சியாரை பத்தி தெரியாது, இது எந்த விதத்துல நீங்க
இல்ல ஒரு நபர்னு இல்ல சார். இப்ப நீங்க திமுகவை சொல்றீங்க. இப்ப திமுகவை வந்து நீங்க கொள்கை ரீதியாகவும் அவங்க வந்து சரியா செயல்படல, அவங்க கொள்கைகளை போய் சேர்க்கல, திமுக வந்து சரியா செயல்படல, நாங்க அதுக்கு மாற்றா வரோம்னு சொல்லும் பொழுது அதையே நீங்க ஏன் பண்றீங்க?
நான் சொல்றேன் மேடம், அமைச்சர் போன்றவர்கள் கொள்ளடிக்கிறாங்க. நீங்க நம்ம பாக்குறோம், அவங்க கேஸ்ல அவங்க மேல இருக்கு. இவங்க வந்து திமுகவோட கொள்கையில தான் கொள்ளடிக்கிறாங்களா? இதுதான் பெரியாரோட கொள்கையா? இதுதான் அண்ணாவோட கொள்கையா?
இல்ல சார், நீங்க அவங்க மேல முரண் வைக்கிறீங்க, குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் பதிவு பண்றீங்க, அவங்களுக்கு மாறா வரக்கூடிய நீங்களும் அதே பண்றீங்களோ, இல்ல உங்களுடைய கொள்கைகளை நீங்க போய் கொண்டு போய் சேர்க்க தவறுறீங்களான்ற பார்வை வருது.
இல்ல தவிர இது இன்னொன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக tamilaga vetri kazhagaத்தின் தொண்டர்கள் அரசியலை புரிஞ்சிருக்காங்கன்னு சொல்றேன். நீங்க இது புரிந்து இருக்கிறாங்க.
என்னென்ன முன்னெடுப்புகள் எடுத்தீங்க புரிய வைக்கிறதுக்கு?
நீங்க புரிஞ்சதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல வராங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கத்தை வைத்து வேட்புமனு தாக்கல் பண்ணி அவர் மூஞ்ச காட்சி 100 இடத்துல ஜெயிக்கிறாங்க. முறையா வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு பிரச்சனைன்னு சொன்னா அரசியல் களத்துல இருந்து வழக்கறிஞர் பிரிவு வச்சு அவங்க வந்து ஃபேஸ் பண்றாங்க, மகளிர் பிரிவு வச்சிருக்கிறாங்க, மீனவர் பிரிவு வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப ஓட்டு போட வரவங்க வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள். இந்த தொண்டர்களையும் அரசியல் மயப்படுத்துறது கடமை. அதுக்கான வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய நபர் பொதுமக்களா கூட இருக்கலாம், அவர் tamilaga vetri kazhagam மேல பற்றுள்ளவரா இருக்கலாம்,
பொதுமக்கள் தான், அதான் பொதுமக்கள்ல இருந்து தொண்டர்கள். ஆனா ரிஜிஸ்டர்டு தாவேக்காவோட ரிஜிஸ்டர்டான தொண்டரா இருக்காரு.
அதை வாக்கு செலுத்துறவரா இருக்கலாம். அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப tamilaga vetri kazhagam களத்துல இருக்கின்றது, நம்மளும் நம்மை சார்ந்தவங்களும் நம்ம குடும்பத்தாரும் நம்ம தெருவில் இருக்கிறவங்களும் நம்ம ஊர்ல இருக்கிறவங்களும் முன்னேறணும்னு சொன்னா, ஏற்கனவே வந்து அவர் களத்துல இருக்கிறவர் வந்து திமுகவை பார்த்திருக்கிறாரு, அண்ணா திமுகவை பார்த்திருக்காரு. ஏன் அவர் வந்து திமுகவும் அண்ணா திமுக அரசியல் படத்துல 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் நீங்க 2 வருஷமா அவர் இன்னைக்கு தாவேக்கான்னு அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சிந்தனையை தாவேக்காவை நோக்கி வரார். தவெக வந்தாதான் சரியா இருக்கும்னு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அண்ணா திமுகவும் திமுகவும் ஆண்டுச்சுல, அவங்க ஏன் முன்னும் அரசியல் படுத்தாம இருக்கிறாங்க? அப்ப என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்க கால சூழல்ல வந்து இவர் வந்து
இல்ல இத்தனை மேடைகள் நீங்க வந்து போட்டிருக்கீங்க. இப்போ 2 ஆண்டுகள், 2வது ஆண்டு தொடக்க விழாலாம் நான் இங்க பண்ணீங்க. எத்தனை மேடைகள் இருந்தது? எத்தனை மேடைகள்ல நீங்க வந்து உங்களுடைய கொள்கை தலைவர்களை போய் சேர்க்கறதுக்கான முயற்சிகள்ல பேசுனீங்க? இல்ல இது இப்போ தீர்மானங்களை கூட நிறைவேற்றுறீங்க, தீர்மானங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பண்றீங்க. இருந்தாலும் அந்த தீர்மானங்களுக்கான காரணம் என்ன? இந்த மாதிரியான ஒரு டீப்பான விஷயங்களை ஏன் தவெக பேசுறது? இந்த குற்றச்சாட்டு ஒரு விமர்சனமாக வந்து தவெக மேல இருக்குது.
இல்ல மேடம், அது குற்றச்சாட்டு வைக்கிறவங்க வச்சுட்டு தான் இருப்பாங்க. நான் என்னன்னு கேட்குறேன்னா, சொல்ற வரைக்கும் சொல்லி தவெகவை எப்படியெல்லாம் நெகட்டிவ் செட் பண்ணி பேசலாம்ன்றதுதான் வந்து இன்னைக்கு திமுக, அண்ணா திமுக, பாஜக, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொத்த அரசியல் கட்சிகளோட வேலையை நான் பார்க்குறேன். இதையெல்லாம் கடந்து தான் tamilaga vetri kazhagam மக்கள் மன்றத்துல வந்து மக்கள் நேசிக்கக்கூடிய தலைவரா விஜய் அவர்கள் இருக்கிறார். நீங்க என்னதான் சேற்ற அடிங்க, 41 பேரை கொலை பண்ணாங்கன்னு சொல்லலையா? இதுக்கு விஜய் தான் காரணம், இவங்க தான் எடுத்துட்டு வந்தாங்க, இவங்க தான் வந்து செட் பண்ணி சாவடிச்சாங்க. திமுக இருக்கக்கூடிய அவங்களோட பத்திரிக்கை முரசொலிகளெல்லாம் எழுதலையா, இதுக்கு காரணம் அவர் தான் சொல்லி இதையெல்லாம் தாண்டி கிரவுண்ட்ல வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்பட்டவர், அவர் கரப்படையாத கை, இவர் வந்தா சரியா இருக்கும், இவர் வந்து செய்வார் என்ற மக்கள் நம்பிக்கை புரிதல் இருக்கு மேடம். மக்கள் நம்மளை தாண்டி புரிஞ்சுக்கிறா மேடம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லிதான் இன்னைக்கு சமூக வலைத்தளம் இருக்கின்றது. அவங்க எல்லா அரசியல் கட்சி தலைவரோட பேச்சை பாக்குறாங்க, இவங்களோட பேச்சை பாக்குறாங்க, இவங்களோட செயலை பாக்குறாங்க. அப்போ ஒரு புரிதல் வரும்போது காமராஜரை பத்தி மக்களுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? வேலு நாச்சியாரை பத்தி மக்களுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்போ தமிழ்நாட்டுல
இல்ல, அவங்க நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, நிறைய கொள்கைகள் சொல்றாங்க. நீங்க அதை எதை எடுத்துக்கிறீங்க? நீங்க இதை பத்தி பேசுறீங்களா அப்படின்ற அத
நான் கேட்கிறேன், நீங்க அஞ்சு தலைவரை பத்தி தெரியலன்றீங்களா? அப்ப தமிழ்நாட்டுல கல்விச்சாலை எதுக்கு? கல்வி கூடங்கள் எதுக்கு? எதுக்கு அரசு பள்ளி எதுக்கு? அப்ப அரசு பள்ளி இதெல்லாம் கத்துக் கொடுக்கலன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல, நீங்க அவங்கள தெரியாதவர்கள் நான் அப்படி சொல்ல வரல. இப்போ அவர்களை நீங்க சொல்றதுக்கான அவசியம் என்ன? நீங்க எதனால வந்து அவங்கள சொல்றீங்க? அவங்களுடைய என்ன கொள்கையினால நீங்க அவங்கள வந்து உங்க கொள்கை தலைவரா ஏத்திருக்கிறீங்க? எந்த விஷயம் வந்து அதை பத்தி பேசுறீங்க? இப்ப பெரியார் அவர்கள்னு வரப்போ நிறைய விஷயங்களை பேசுறாரு, பகுத்தறிவு பேசுறாரு,
மக்கள் ஏத்துக்கிறாங்க மேடம். பெரியார் சொல்லக்கூடிய செய்தியை, பெரியார் செய்யக்கூடிய சிந்தனையை, பெரியார் செய்த வேலையை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு
ஏத்துக்கிறாங்க சார். ஆனா அதிகமாக விமர்சிக்கப்படுறவராகவும் பெரியார் இருக்கிறாரு. அப்ப நீங்க எந்த நிலைப்பாட்டுல அவரை ஏத்துக்கிறீங்க?
இல்ல இல்ல நீங்க வந்து ரெண்டு விழுக்காடு விமர்சனத்தை வச்சு பேசக்கூடாது. இன்னைக்கு பெரியார் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள் விடுதலை, பெண்கள் தனியா வராங்க, பெண்களுக்கான படிப்பு, ஆரியத்துக்கான எதிர்ப்பு, சமம், சமத்துவம், சமம்.
இல்ல, இந்த ஆரிய எதிர்ப்பெல்லாம் நீங்க சொல்றீங்க, ஆரிய எதிர்ப்பெல்லாம் வந்து என்றைக்கு தவெக வந்து பதிவு பண்ணிருக்கிறாங்க? எந்த மேடையில பதிவு பண்ணிருக்கிறாங்க?
நீங்க மொத்த ஆரியத்தை குத்தகைக்கு எடுத்துக்கிறது பாஜக தானே, அதுல வந்து 60% குத்தகைக்கு வச்சுக்கிறது திமுக தானே.
இததான் நான் மேலோட்டமா வந்து எதிர்க்கிறாங்கன்னு சொல்றேன் சார்.
இந்த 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 பாஜக மேடம் மக்களுக்கு தெரியும் மேடம், மதத்தை வைத்து மதத்தை மனிதர்களை கொல்லக்கூடியது பாஜகன்னு தெரியுமே.
இப்போ இத டெப்தா வந்து மக்கள் கிட்ட போய் சேருதா? ஓ,
ஜாதியை வைத்து வந்து பிளவு நடத்தி கலவரத்தை உண்டாக்கக்கூடியது திமுகன்னு தெரியுமே. இந்த திமுக அரசாங்கம் நடக்கும் போது தானே முஸ்லிம்களை காக்கா சுடுற மாதிரி சுடுறாங்க. இந்த பாஜக அரசு நடக்கும் போது தானே குஜராத்ல 2000 பேரை சாவடிக்கிறாங்க. இந்த திமுக அரசாங்கம் நடக்கும் போது தானே கோவிலுக்குள்ள போடாம கோவிலை பூட்டி வைக்கிறாங்க. இந்த திமுக அரசாங்கம் நடக்கும் போது தானே பட்டியலின மக்கள்னு சொல்லி குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்குறாங்க. இந்த திமுக அரசாங்கம் நடக்கும் போது தானே பட்டியலின மக்கள் இவன் எப்படி வந்து நல்ல ட்ரெஸ் போடலாம், நல்ல பேண்ட் போடலாம், நல்லா படிக்கலாம், நல்லா பைக்ல போடலாம்னு சொல்லி மானாமதுரையில பைக் ஓட்டுற பையனை கையை வெட்டுறாங்க. இந்த திமுக அரசாங்கம் நடக்கும் போது தானே மனுஷன் மனுஷன் சமம். நீ வன்னியராக இருந்தாலும் சரி, நீ கவுண்டராக இருந்தாலும் சரி, நீ அகமுடையாராக இருந்தாலும் சரி, முத்திரையாக இருந்தாலும், அறந்தராக இருந்தாலும், தேவேந்திர குல வேளாராக இருந்தாலும், நீங்க யாதவராக இருந்தாலும் எல்லாமே சமம். ஆனா நெல்லையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாதியும் ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணா சாவடிப்பாங்க, போய் முதலமைச்சர் பார்க்க மாட்டாரு, அந்த தாய் தகப்பனை கூட்டு பார்ப்பாரு. அப்போ இந்த திமுக அரசாங்கத்தினால ஜாதிய கலவரம்.
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு இன்சிடென்ட் சொல்றீங்க. இதே கவின் கொலைக்கு இதே நீங்க சொல்லக்கூடிய அதே சம்பவத்திற்கு விஜய் அவர்கள் என்ன பதிவு போட்டாரு? ஆணவ கொலையை எதிர்த்து தீர்மானம் போட்டாரு. ஆனா அந்த சம்பவத்தை மென்ஷன் பண்ணி பேசினாரா அப்படின்ற கேள்வி வருது.
சரி
அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளை பத்தி பேசுறீங்க. திருப்பரங்குன்றத்திற்காக விஜய் அவர்களுடைய கட்சியினர் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அங்க வந்து நின்னாங்க, களத்துல நின்னாங்கன்னு சொன்னீங்க. பெரிய அளவுல பேசும் பொருளாக தவெக முன்னெடுத்தாங்களா அப்படின்ற பெரிய விஷயங்கள் வருது. திருப்பரங்குன்றம்லாம் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயமாக பேசும் பொருளா இருந்தது.
மேடம், நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டுக்கு யார் தெரியுமா முதலமைச்சர்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர். அந்த அமைச்சரவையில நடந்துட்டு இருக்கு. நெல்லையில நடந்தக்கூடிய பிரச்சனைக்கு முழு பொறுப்பு யார் எடுக்கணும்? ஸ்டாலின் எடுக்கணும். நீங்க அவரை கூப்பிட்டு நீங்க கேக்குறீங்களே,
கண்டன அறிக்கை கூட போடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா சார்? அவர் போட
தீர்மானம் ஒரு மேடையில் tamilaga vetri kazhagam ஒரு ஒரு
மேடையில போடல. அத நீங்க ஆணவ கொலைக்கான தீர்மானம் முதல்ல போட்டது வந்து எக்ஸ் தளத்துல போட்டீங்க.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. அந்த மேடையில் எல்லா ஒரு 18 தீர்மானம் போடும் போது அந்த தீர்மானத்தையும் விடுறாங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் அங்க அவங்க பார்ட்டியில இருக்கவங்க முன்மொழியில தான் சர்ச்சை போச்சு. ஆனா அந்த மேடையில தான் வெளியிடப்பட்டது, மதுரை மாநாட்டு மேடையில். அது வந்து இதுதான் மேடம், என்ன அந்த கால சூழல், அங்க என்ன குழப்பம் வந்துச்சு நான் கேட்கிறேன்.
ஏன் அந்த முன்மொழியறதுல என்ன சிக்கல் இருக்கு
நீங்க வந்து அந்த மதுரை நெல்லையில நடந்தக்கூடிய அந்த ஜாதிய திருமணத்தில் இருக்கக்கூடிய மரடருக்கு தீர்மானம் போடுறாங்க. யார் போடுறா? tamilaga vetri kazhagam போடுது. அந்த அந்த நிகழ்வை tamilaga vetri kazhagam கண்டிக்குது. நீங்க வந்து என்னையே கேட்கக்கூடியவர்கள், tamilaga vetri கழகத்தை கேட்கக்கூடியவர்கள், 41 பேரை ஏன் கூப்பிட்டு பார்த்தாரு, ஏன் கூப்பிட்டு பார்த்தாருன்னு பேசக்கூடியவர்கள், இந்த நாட்டோட முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இவரை நம்பி வாக்களிச்சிருக்கிறாங்க. இவர் பாதுகாப்பு கொடுக்கணும், இவர் காவல்துறை, இவர் உளவுத்துறை, இவரோட அமைச்சர் ஏன் அந்த தாய் தகப்பனை கூட்டு பாக்குறாரு? ஏன் இவரை போய் பார்க்கல?
சார்? தன்னை பார்க்க வந்து உயிரிழந்தவர்களை அரவழைச்சு பாக்குறதோ, ஆணவ கொலை நடந்து அந்த கொலைக்கு அப்புறமா அவர் சென்னை வரும்பொழுது முதலமைச்சர் வந்து கூப்பிட்டு பாக்குறதோ ஒன்னா?
சரி, அங்க அங்க அப்ப கொலை நடக்கிறதுக்கு பாதுகாப்பு. இப்போ அந்த இடத்துல வந்து கொலை திருமணம் நடந்துருச்சு. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாரதியார் பாட்டு பாடுற மாதிரி அதை நாங்க உள்வாங்கி இருக்கிறோம் பாரதிதாசன் மாதிரி நாட்டோட முதலமைச்சர் சொல்றாரு. அந்த இடத்துல திருமணம் நடந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? யாரை நம்பி வாக்களிச்சிருக்கிறாங்க?
நீங்க அரசாங்கத்தை அதுல கேள்வி கேட்கறது சரி, ஆனா நீங்க மீட் பண்ண விஷயங்கள் எல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது அது நீங்க சம்பவத்தை எந்த அடிப்படையில வந்து விஜய் அவர்கள் கூட அது
அதை தான் சொல்றேன். நீங்க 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 இறந்தவரை போய் நீங்க வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் உடனே ஓடணும். கரூருக்கு ஓடுனீங்களா இல்லையா? 41 பேர் இறந்து தமிழ்நாட்டோட மக்கள் வந்து இறந்துட்டாங்க. முதலமைச்சர் ஓடினார், அன்பு மகிழ்ச்சி ஓடினார், ஒரு மணி நேரம் ஓடிட்டு வந்து
தன்னை பார்க்க வந்து இறந்தாங்கன்னு சொல்லி விஜய் ஓடினாரான்னு கேள்வி கேட்க முடியாதுல்ல சார்? சூழ்நிலை நீங்களே சொல்றீங்க. அப்புறம் நீங்க இதையும் இந்த சம்பவங்களை எப்படி கன்சிடர் பண்றீங்க? கரூர் சம்பவத்தையும் கவின் ஆணவ கொலையும் எப்படி கம்பேர் பண்றீங்க?
தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யாருன்னு கேக்குறேன். 41 பேருக்கு போக வேண்டியது முதலமைச்சரோட கடமை, போயிட்டாரு. இந்த நெல்லையில இறந்தவங்களுக்கு வந்து போய் பார்க்க வேண்டியது யாரோட கடமை?
இப்ப நெல்லை சம்பவத்துல எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் போனாங்க.
சரி, ஏன் முதலமைச்சர் போல?
சரி, திமுக இப்ப நான் முதலமைச்சர் போகாததை நீங்க கேக்குறீங்க, விஜய் அவர்கள் போகல. சரி, இப்ப திமுகவில இருந்து இரண்டாம் கட்சி கனிமொழி அவர்களா இருக்கட்டும், மற்ற KN Nehru அவர்கள் போன்றவர் போனாங்க. தாவேக்காவில இருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களோ புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ போனார்களா? ஏன் போகல?
யாரு போகணும் மேடம்? நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல், தமிழ்நாடோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு? விஜய் அவர்கள் போனா அங்க விஜய் அவர்கள் வரணும்னு விரும்புவாங்களா, ஸ்டாலின் அவர்கள் வரணும்னு விரும்புவாங்களா? அங்க யார் போகணும்? அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதிய வன்மம் நடக்குது, ஜாதியில கொலை நடந்திருக்கு, ஒரு கிரேம் நடந்திருக்கு. அங்க ஜாதி இந்த பிரச்சனையை வச்சு ஒரு இருதரப்பும் மோதல்ல நிக்கிறாங்க. அந்த இடத்துல யாரு போனா வந்து பிரச்சனையை வந்து சால்வ் அவுட் கொண்டு வர முடியும்? அப்ப ஏன் ஜாதிகள் இல்லைன்னு சொல்லி பார்த்தா இவன் போவாததுனால ஒரு ஜாதி கோச்சிக்கும், ஒரு ஜாதிய அன்பு காட்டும்னு முதலமைச்சர் போகாம இருக்கிறார். பதில் சொல்லுங்க.
அப்ப அறிக்கை விடலன்னு இப்படி நீங்க இது மாதிரி கேட்டீங்கன்னா நீங்க அவர் போகாததை விமர்சனம் பண்றீங்க. நீங்க தன்மையில எப்பவுமே வந்து தவெக வந்து மற்றவர்களை வந்து குறை சொல்றாங்க, அதெல்லாம் நீங்க உங்களுடைய அவங்க பண்ணக்கூடிய குற்றச்சாட்டுகளை, அவங்க பண்ணக்கூடிய தவறுகளை நீங்க சுட்டி காட்டுறதுல பிரச்சனை கிடையாது.
தமிழ்நாட்டுல ஆள்றது யாரு மேடம்?
ஓகே,
மம்தா பானர்ஜி கிடையாது, நிதிஷ்குமார் கிடையாது, மு க ஸ்டாலின்
இல்ல போய் மீட் பண்றதுக்கு கூட ஆளுமையில இருக்கணுமான்றதுதான்.
ஆளும் அவங்க தான் போனோன்றேன். நான் கேட்கிறேன், நீங்க
இல்ல தவெக சார்பில் இருந்து உங்க கண்டனத்தையோ உங்க ஆறுதலையோ அப்ப எப்படி தெரிவிப்பீங்க?
துப்புரவு பணியாளர்கள் இன்னைக்கு பிரச்சனை பண்றாங்க. இந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல விஜய் அவர்கள் போனா சாலாயிருமா? அடுத்த ஆட்சியில சாலாகும். அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் யார் போகணும், யார் பார்க்கணும், யார் சைன் பண்ணணும், யார் பச்சை பேனா வச்சிருக்கிறா, யார் முதலமைச்சர்? இங்க விஜய் மு க ஸ்டாலின் அவர்கள் போனாதான் சாலாகும். அப்போ இந்த விஷயத்தை வந்து சரி செய்யறேன்னு வாக்குறுதி கொடுக்குது மு க ஸ்டாலின். நான் ஜாதிய பிரச்சனையில இருந்து, ஜாதிய சண்டையில இருந்து நான் பாதுகாப்பேன், இங்க வந்து பாத்தீங்கன்னா சமூக சீர்திருத்த திருமணத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றதுல அவங்க. அப்ப அவங்க போவாததை வைத்து இன்னைக்கு வந்து அவங்க போவாத மறைக்கிறதுக்கு விஜய் அவர்கள் போல நெகட்டிவ் செட் பண்றது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும் தான் கேட்கிறேன்.
இப்போ இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி சார். இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பீகார் தேர்தல் நடந்தது. அந்த பீகார் தேர்தல்ல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. சோ இந்த தேர்தல் மூலமாக தவெக என்ன விஷயங்களை புரிஞ்சுக்கிறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க அந்த தேர்தலினுடைய?
நீங்க ஏன் பிரசாந்த் கிஷோருக்கும் தாவேக்காக்கும் முடிச்சு போட்டு ஒரு கேள்வி கேட்கிறேன்?
ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தாவேகாவினுடைய மேடையில இருந்திருக்கிறாரு. விஜய் அவர்கள் வந்து அவருடைய அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மேடையில அவர் பேசப்பட்டாரு, அதெல்லாம் இருந்தது.
சரி.
சோ இப்ப பிரசாந்த் பீகார் தேர்தல் ஒட்டுமொத்த ரிசல்ட்ஸையும் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
நான் இப்போ வந்து இப்போ பிரசாந்த் கிஷோர் நட்பு ரீதியாக வந்து தேர்தலில் உட்காந்தார் மேடம். பிரசாந்த் கிஷோர் வந்து என்னதான் வீக வகுப்பாளராக இருந்தாலும் அவர் இல்லைன்னு சொல்றாரு. இப்போ நான் வக்கீல நான் ஒரு பார்ட்டியோட லீடர்னு சொல்றாரு. பிரசாந்த் கிஷோருக்கும் இங்கே இருக்கக்கூடிய tamilaga vetri kazhagathukum எந்த ஒரு தொடர்போ, எந்த ஒரு கான்ட்ராக்டோ, எந்த ஒரு சைனோ, எந்த ஒரு அக்ரிமெண்ட்டோ ஆகலை அப்படின்ற அதுதான் முடிவு. முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்புறம் மேடையில இருந்ததை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒன்று, மேடையில இருந்தா நட்பு ரீதியாக வந்து இருந்தாரு. ஒரு அவங்க கூட நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நட்பு, அது நண்பர் ரீதியாக தானே கூப்பிட்டு மேடையில உட்கார வைக்கிறாங்க.
அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மரியாதைக்குரிய
இரண்டாம் கட்சியினுடைய இரண்டாம் தொடக்க விழாவுல கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், கட்சியினுடைய தலைவர், தொண்டர்கள் இருப்பாங்க.
சிறப்பு அழைப்பாளர் போகக்கூடாது. இப்ப நான் போனேன், இப்ப சிறப்பு அழைப்பாளர் போகக்கூடாதா?
இல்ல மேடையில வந்து நீங்க போய் அங்க இடத்துல ஒரு முக்கியத்துவம் அத அப்போ அந்த இடத்துல அதுக்கான ஒரு முக்கியத்துவம்ன்றது கிடையாதா?
அது தவறு கிடையாது.
மேடையில இருக்கக்கூடியவர்களுக்கான முக்கியத்துவம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
சரி,
அப்போ அந்த இடத்துல விஜய் அவர்களுக்கு பக்கத்துல ஒரு நபர் உட்கார்றாருன்னா அந்த நபருக்கான முக்கியத்துவம் இருக்குமா இல்ல?
அப்போ வந்து பாஜகல இருந்து ஆர்எஸ்எஸ்ல பிறந்து ஆர்எஸ்எஸ்ல வளர்ந்து திமுக விழாக்கு நாணயத்தை வெளியிட வந்தார்.
அது அரசு தரப்புல வந்த விழா சார்.
அவர் அதான் அரசு தரப்புல வந்த விழா. அப்ப வந்து பிஜேபி அவரையும் முடிச்சு போட்டுடலாமா?
அவர் என்ன இருந்தாலும் அந்த இடத்துல
அரசு தரப்பு விழா, தமிழ்நாட்டு பிறந்து தமிழ்நாட்டு மண்ணில் முதலமைச்சராகி தமிழ் மக்களாக பாராடின
இல்ல, அங்க இடத்துல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன பேசினாருன்றதும் இருக்கு இல்லையா? இப்போ விஜய் அவர்களுக்கான ஆதரவு வெற்றி, இவ்வளவு ஆதரவு இருக்குன்றப்போ பீகார் எலெக்ஷன்ல நான் அவருக்காக வேலை செய்வேன், பீகார் எலெக்ஷன்ல அவர் எனக்காக வந்து பரப்புரை செய்வாரு, நான் வெற்றி பெற்றான்னு சொன்னார்.
செயலியே யார் செஞ்சா?
அப்போ அந்த கருத்துக்களை நம்ம வந்து தவிர்க்க முடியுமா?
பீகார் பரப்பரை இப்ப நீங்க போனா கேட்கலாம்.
அதனாலதான் நாங்க அந்த கேள்விகளை வைக்கிறோம்.
விஜய் அவர்கள் வந்து பீகார் எலெக்ஷனுக்கு போனாரு.
விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய மேடையில பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்த கருத்தை வைக்கிறாரு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, பீகார்ல பிரசாந்த் கிஷோர் ஒண்ணு இல்லாம ஆயிட்டாரு, அப்ப இவருங்க கூட்டு வந்திருக்கீங்களே, இது பிரசாந்த் கிஷோர் ஆயிட்டு இதை உங்களோட கேள்வியா மனநிலை கேள்வியா கேட்க. விஜய் அவர்கள் பீகார் பிரச்சாரத்துக்கு போனா ஸ்டாலின் போனாரு, ராகுல் காந்தி 95 இடத்துல தோத்துருக்கிறாரு தொடர்ச்சியா இந்த விஷயத்துல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி தோத்த மாதிரி திமுகவும் இங்க தோக்க போகுதுன்னு சொல்லிட்டு போலாமா? இது
நாங்க தோக்க நான் அதான் சொல்றேன். நான் இதை வந்து நீங்க எப்படி புரிந்துக்கிறீங்க, இந்த தோல்வியை பற்றி உங்க பார்வை என்ன அப்படின்றதுதான் கேள்வி.
இல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பீகார்ல ஒரு எலெக்ஷன் நடந்திருக்கு. நிதிஷ்குமார் மக்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த வாக்களிச்சுல வந்து ஒரு சுனாமி அலையில வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, மறுக்க முடியாத விஷயம் கிடையாது. இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இந்தியா கூட்டணி எதை வந்து சரி செய்யல? இந்தியா கூட்டணி முழுமையாக ஒன்றிணைந்து நின்னுச்சா? ஏன் ஓஐசி தனியா நின்னாரு? ஏன் வந்து பிரசாந்த் கிஷோர் தனியா நின்னாரு? ஏன் நிதிஷ்குமாரோட மகனே 234 தொகுதியில தனியா நிக்கிறாரு? அப்ப மூத்த மகனு. அப்ப இந்த இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில ஏன் ஒன்றிணையக்கூடிய ஒரு முயற்சியை வந்து ராகுல் காந்தி எடுக்கல? எலெக்ஷன் ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நிறைய தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா 1000 தொகுதி, 1000 ஓட்டு, 2000 ஓட்டு வித்தியாசம் வருது. இந்த ஓட்டை பிரிச்சிருக்கலாமே. முறையான இந்தியா கூட்டணி வந்து ஒரு செயல் திட்டம் வடிவமைக்கல. ஏற்கனவே எஸ்ஏஆர் போயிருக்கு, ஒரு 20 லட்சம்.
இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு ஒவ்வொரு தொகுதிகள்லயும் வந்து அவர் போகும்போது பரப்புரைக்கோ பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது பெரிய வரவேற்புகள் வந்து இருந்தது. இப்ப விஜய் அவர்களுக்கு எப்படி கூட்டம் வருதோ அந்த மாதிரி கூட்டம் வந்தது. ஆனா இப்ப பாருங்க அவர் வந்து தோல்வி சந்திச்சிட்டாரு. அப்படிதான் விஜய் அவர்களுக்குன்ற மாதிரியான கருத்துக்களுக்கு உங்க பதில் என்ன?
பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு கூட்டம் வந்து உதயநிதிக்கு வந்த கூட்டம் மாதிரி வந்திருக்கும் மேடம். விஜய் அவர்களுக்கு வந்த மாதிரி கூட்டம் இந்தியாவில யாருக்காச்சும் வருதா நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையா சொல்லுங்க. நீங்க ஒரு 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 நடுநிலையான கண்ணோட்டத்துல பாருங்களேன். நீங்க விஜய் அவர்கள் வர கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய அரசியல் பார்ட்டி யாருக்குமே அந்த மாதிரி கூட்டம் நான் பார்க்கல. அவ்வளோ எழுச்சி, பெண்களோட கூட்டமும் இளைஞர்களோட கூட்டமும் இஸ்லாமிய பெண்களோட கூட்டம் புர்கா போட்டு அந்த இடத்துல நிக்கிறாங்க. இதையும் பிரசாந்த் கிஷோரை ஒருபோதும் ஒப்பிட முடியாது. பிரசாந்த் கிஷோர பார்ட்டியை வச்சிருக்கிறாரு.
ஆனா மினிமமா கூட வெல்ல முடியலன்றப்போ அந்த கூட்டத்தை வைத்து நம்ம கணக்கிட முடியாதுன்றது இல்ல.
அது போன வாட்டி புரியல.
மினிமமா கூட ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழல்ல இருக்கிற.
அது பீகாரோட இடம். பீகார்ல பிரசாந்த் கிஷோர் எந்த இடத்துல இருக்கிறாரு?
ஓகே.
ஏற்கனவே 4 சீட்டு வாங்கினாரு பிரசாந்த் கிஷோர். இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீட்டும் இல்லாமல் வந்து பீகார் தேர்தலில் வந்து தேர்தலை சந்திச்சுக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நீங்க வந்து எப்படி எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்து இயக்கத்தை ஆரம்பித்து ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றாரோ, எப்படி அவருக்கு வந்த கூட்டம் இருந்ததோ, எப்படி அந்த எழுச்சி இருந்ததோ, எந்த வந்து பாத்தீங்கன்னா தானா வந்து மக்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வாக்களித்தாரோ அந்த மாதிரி களம் தான் விஜய் அவர்கள் இருக்காரு. எப்படி என்டிஆர் ஆந்திரால பார்ட்டி ஆரம்பித்து எப்படி ஆட்சி அமைச்சாரோ அது போன்ற நிகழ்வு தான் தமிழக அரசியல் களத்துல இருக்கின்றது. இந்த மாதிரி கூட்ட திமுக அண்ணா திமுக களத்துல இருந்து காசு கொடுத்து பல்லவன் பஸ்ல கூட்டத்தை ஏற்றி பிரியாணியை கொடுத்து பீர் பாட்டில கொடுத்து 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து கூடுற கூட்டம் இன்னைக்கு ஒண்ணுமே கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குன்னு சொன்னா விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக 2026 மிகப்பெரிய மாற்றத்தை வந்து மக்கள் கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு கூட்டமாக தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. இப்போ பீகார் வேற தமிழ்நாடு வேற அப்படின்ற மாதிரி பதிவு பண்றீங்க. தமிழ்நாட்டு தேர்தலும் நெருங்கி வருது. தேர்தல் சூழல் வந்து எப்படி அமைய போகுது, விஜய் அவர்களுடைய வெற்றி எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் சுச்சுவேஷன்ஸ் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதோ தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.